கிடங்கு வெட்டி கேபிள் புதைத்தவுடன் சாலை போடாமல், சாலை போட்ட பின் கிடங்கு வெட்டி கேபிள் புதைக்கும் கேனையன் தேசம் இது. ஆலை மூடி புகையிலை சிகரெட் உற்பத்தி செய்ய தடை விதிக்காமல் மக்களிடத்தில் குட்கா புகையிலை சிகரெட் பிடிப்பதை நிறுத்தச் சொல்லும் கிறுக்கர்கள் தேசம் இது. மதுவிலக்கிற்கு ஒரு துறையை வைத்து காவலர் போட்டு சம்பளம் கொடுத்து சாராயத்தையும் அரசே விற்கும் அறிவிலி தேசம் இது. வேலை வாங்க துப்பே இல்லை, வீணாக இங்கே வேலை வாய்ப்பு அலுவலகம் எதற்கு வெட்டியாய்? இது ஒரு வீணர்கள் தேசம் இது. பிளாஸ்டிக் பைகள் உற்பத்தி செய்ய பெட்டிகள் வாங்கி அனுமதி அளித்து யாரும் வாங்கி பயன்படுத்த வேண்டாம் என்று விளம்பரம் செய்யும் முட்டாள் தேசம் இது. உழைத்து சாப்பிடும் மக்களை எல்லாம் காவல் செய்து வழிகாட்டாமல் லத்தியை காட்டி வழிப்பறி செய்யும் திருடர்கள் தேசம் இது. ஊழல் தடுப்பு, லஞ்ச ஒழிப்பு காவல்துறைகள் எல்லாம் இருந்தும் ஊழல் லஞ்சத்தை ஒழிக்க முடியாத என்னடா.